டெல்லி சட்டமன்ற தேர்தல் அடுத்த மாசம் 5ஆம் தேதி நடக்க இருக்கு. அங்க பாஜக, ஆம் ஆத்மி, congress இந்த 3 கட்சி தான் பிரதானமா இருக்காங்க. இந்தியாவோட மற்ற மாநிலங்களை விட டெல்லியில ஆட்சி மற்றும் மற்ற விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாவே இருக்கும். காரணம், மத்திய அரசும் மாநில அரசும் ஒரே மாநிலத்தில் செயல்படுறது டெல்லியில தான். இப்படியான சூழல்ல அங்க 2 முறை ஆம் ஆத்மி தான் ஆட்சி செஞ்சிட்டு இருக்கு. இதனால மத்தியில ஆட்சியில இருக்கிற பாஜகவுக்கும் ஆம் ஆத்மிக்கும் அடிக்கடி முட்டிக்கும். இந்த முறை இதை தவிர்க்கணும், எப்படியாச்சும் டெல்லியில ஆட்சி அமைச்சே ஆகணும்னு முனைப்பு காட்டிட்டு இருக்கு பாஜக. காங்கிரசும் தங்களால முடிஞ்ச அளவுக்கு டெல்லியில திரும்பவும் கால் பதிக்க போராடிட்டு இருக்கு. ஆனா இந்த 2 பேரையும் கண்டிப்பா ஆட்சி அமைக்க விடவே கூடாதுன்னு பயங்கரமா வேலை செஞ்சிட்டு இருக்கு ஆம் ஆத்மி. இந்த 3 கட்சிகளும் எப்படியாச்சும் டெல்லியை பிடிச்சிடணும்னு போட்டி போட்டுக்கிட்டு தேர்தல் அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. இதை கேட்கும்போது அட நாமளும் டெல்லியில இருந்திருக்கலாம்னு தோண வைக்குது. சரி, அப்படி என்னதான் சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. டெல்லியில சொந்த வீட்டுல குடியிருக்கிற மக்களுக்கு ஏற்கனவே 200 யூனிட் இலவச மின்சாரம் கொடுத்துட்டு இருக்கு ஆம் ஆத்மி கட்சி. இந்த முறை நாங்க ஜெயிச்சா இந்த இலவச மின்சாரம் வாடகை வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சேர்த்து தருவோம்னு சொல்லியிருக்கு. அதே போல பாஜக நாங்க ஆட்சிக்கு வந்தாலும் 200 யூனிட் இலவச மின்சாரம் தொடரும்னு சொல்லியிருக்கு. காங்கிரஸோ ஒரு படி மேல போய் 300 யூனிட் இலவச மின்சாரம் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்துல தொடங்கப்பட்ட பெண்களுக்கு மாசம் மாசம் பணம் கொடுக்கிற திட்டத்தை காப்பி அடிச்சு ஆம் ஆத்மி 2100 தருவோம்னு பாஜக காங்கிரசும் மாசம் 2500 பெண்களுக்கு தருவோம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல நாங்க ஆட்சிக்கு வந்தா ஏழை குடும்பங்களுக்கு 500 ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டரும் ஹோலிக்கும் தீபாவளிக்கும் இலவசமா சிலிண்டர் கொடுப்போம்னு பாஜக சொல்லியிருக்கு. காங்கிரசும் 500க்கு சிலிண்டர் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு ஆல்ரெடி ஃப்ரீ பஸ் கொடுத்துட்டு இருக்கிற ஆம் ஆத்மி அடுத்த முறையும் ஜெயிச்சா இந்த சேவை மாணவர்களுக்கும் நீட்டிக்கப்படும்னு சொல்லியிருக்கு. பாஜகவும் பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம் தொடரும்னு சொல்லியிருக்கு. அதே போல முதியோர் பென்ஷன் 2500 ரூபாய் வரைக்கும் கொடுப்போம்னு சொல்லுது ஆம் ஆத்மி. பாஜகவோ அப்ப நாங்க 3000 ரூபாய் தரோம்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ஆம் ஆத்மி அரசு ஏழை மாணவர்களுக்கு இலவசமா கல்வி கொடுத்துட்டு இருக்கு, அது தொடரும்னு சொல்லியிருக்கு. ஆனா பாஜகவோ எல்கேஜில இருந்து பிஜி பண்ற வரைக்கும் நாங்க ஃப்ரீ எஜுகேஷன் தருவோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா காங்கிரஸோ வேலை இல்லாத இளைஞர்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 8500 ரூபாய் தருவோம்னு சொல்லி மற்ற 2 கட்சிகளுக்கும் ஷாக் கொடுத்திருக்காங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு ரூபாய் 21,000. நம்ம ஊர்ல அம்மா கேண்டீன் மாதிரி அங்க அடல் கேண்டீன்கள் ஆரம்பிச்சு அங்க 5 ரூபாய்க்கு சாப்பாடு கொடுப்போம்னு சொல்லியிருக்கு பாஜக. ஆட்டோ டிரைவர்களுக்கு சீருடை வாங்க 2500, அவங்க மகள்களுக்கு திருமணம் செய்ய 1,00,000 தருவோம்னு ஆம் ஆத்மி சொல்லியிருக்கு. இப்படிதான் டெல்லியில மக்களை கவர இஷ்டத்துக்கு அறிவிப்புகளை வெளியிட்டு வருது அரசியல் கட்சிகள். இந்த அறிவிப்புகளால அரசியல் கட்சிகள் ஜெயிக்குமா இல்லையாங்கிறத தாண்டி யார் வந்தாலும் மக்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும்னு இந்த அறிவிப்புகள்னால யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு தெரியாம மக்கள் குழம்பி இருக்கிறதாகவும் டெல்லி வட்டார செய்திகள் சொல்லப்படுது. எது எப்படியோ டெல்லியில தேர்தல் களம் சூடு பிடிக்க தொடங்கிருச்சுங்கிறது மட்டும் நல்லாவே தெரியுது. இதே மாதிரி அறிவிப்புகள் நம்ம ஊருக்கு வந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிற அறிவிப்பு எதுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.